பிளே ஆஃபோட ஒரு உயிர் மூச்சு உயிர் நாடி என்றே சொல்லாங்க. சிஎஸ்கேவுக்கு கடைசி வாய்ப்பு வர்ற சண்டே வந்துட்டு சென்னை மண்ணில், அது ஒன்று தான் நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. எஸ்ஆர்ஹெச்சோட மோதிரம். இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ஆர்சிபி டீமுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த டீம்லாம் ஜெயிப்பாங்களா, ஜெயிக்கிறதே பார்த்தீங்கன்னா அரிதுலாம் அரிதுங்க. எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா உலகம் அழியும் உலகம் அழியும்னு சொல்லுவாங்க, ஆனால் அழிய மாட்டேது. அந்த மாதிரி தாங்க ஆர்சிபி ஜெயிக்கும் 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 ஜெயிக்கும்னு ஆர்சிபி ஃபேன்ஸும் பார்க்க கிரிக்கெட் ஃபேன்ஸும் பார்க்க அது என்றைக்குமே நடந்தது கிடையாது. பட் நேற்று எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக மிகப்பெரிய சுனாமி டீமை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது அப்படியே நிறுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு மூன்றாவது பிளேஸ் போக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் அதாவது அவங்க தோத்ததுனால மிகப்பெரிய லெவலில் அண்டர் ப்ரெஷர் ஆவாங்க. ஜெயிக்கிற வரை ஒன்றுமே தெரியாதுங்க. தோக்கும் போது தான் இது தவறு பண்ணியிருக்கோமோ அது தவறு பண்ணியிருக்கோமோன்னு குழப்படியில் வருவாங்க. நம்ம குறுக்கில் மிதிச்சு ஈஸியாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது வர்ற சண்டே. அதனால ஆர்சிபி டீம் நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுத்துட்டாங்க. ஓகே, வர்ற சண்டே CSK SRH match play ஆஃபை வந்துட்டு இரு அணிகளுக்குமே தீர்மானிச்சிருங்க. அதில் யார் தூக்குறாங்களோ அவங்க கிட்டத்தட்ட வெளியே போன மாதிரி தான். ஓகேவா? அப்பேற்பட்ட மேட்ச்ல வந்துட்டு யார் வெளியே போக போறாங்க, யார் பிளே ஆஃப்ல நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு உட்கார போறாங்க. ஜோதிட சிறுவன் அபிகானன் டைம் எடுத்துக்கிட்டு இதை பிரில்லியண்டாக கணிச்சிருக்காருங்க. இந்த வீடியோ மிஸ் ஆகாதாமா இந்த ப்ரிடிக்ஷன். அப்படி மிஸ் ஆச்சுன்னா இதுதான் என்னோட லாஸ்ட் வீடியோன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா நீண்ட நேரம் டைம் எடுத்துக்கிட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? சண்டே எப்போதுமே வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் நெகட்டிவான நாளுங்க. காரணம் என்னன்னா இவர் துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் இருக்காரு. சுக்ரனும் அண்ட் சூரியனும் மிகப்பெரிய பகை. சூரியன் அன்னைக்கு சுக்ரன் ஒர்க் அவுட் ஆகாது. சண்டே வந்துட்டு சூரியனுக்கு ஆதிக்கமான நாள். அதே மாதிரி ஜடேஜாவுக்கு பிசுறு தட்டும். அவரும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுக்ரன் அதிபதியில் தான் இருக்காரு. Rahane and same time Rachin Ravindra. சிம்ம ராசியில் யார் இருக்காங்கன்னா அதாவது சூரியனோட ராசி சிம்ம ராசிங்க. சிவம் துபே இளநித்தலையை விட்டுருங்க. அவரை எடுக்கிறதுக்கு நம்ம தூக்கில் 4 முழம் கயிறு வாங்கி தொங்கிட்டு போயிடலாம், சூசைட்டே பண்ணிடலான்னு வைங்களேன். அதைத்தான் பண்ண போகிறாங்க. சிஎஸ்கே 14 கோடி போயிரும் போயிரும்னு போக்கத்து பண்ணி விட போகிறாப்புல. கடைசியில் பாருங்களேன், ருதுராஜ் கெய்க்வாட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கத்தி சொல்லுவாருங்க தோனி கிட்ட, எல்லா தப்பையும் நீங்கள் தான்ப்பா பண்ணீங்க அப்படின்னு சந்தோஷ் சுப்ரமணியம் படத்தில் ஜெயம் ரவி சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி டைலாக் வந்துட்டு தோனியை பார்த்து கேட்க போறாரு என்றே சொல்லலாம். மிட்ஸில் எடுக்க வேணாம் எடுக்க வேணாம்னு தலையில் அடிச்சுக்கிட்டேனே எம்எஸ்டி. அவன் ஆளுஞ்சரியில் பொம்பளை படியை போட்டுக்கிட்டு இருக்கான், தொப்புள் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கான், உங்களை குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் அந்த இமேஜ் கூட கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். பட் தோனிக்கு அவங்ககிட்ட என்னத்தை பிடிச்சதோ என்னன்னு தெரியலங்க, ஆனால் விட்டே கொடுக்க மாட்டாரு. ஓகே, அதாவது நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவான நாளாமா சண்டே. ஓகேவா? இதே இந்த ஆப்போசிட் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேட் கமின்ஸ் வந்துட்டு பேட்டா பராக் மாதிரி இருக்காராமா. விருச்சிக ராசி செவ்வாயோட அதிபதி, செவ்வாயும் சூரியனும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி. ஓகேவா? செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா அண்ணன் தம்பி கூட முட்டிக்கிடுவாங்க மோதிக்கிடுவாங்க. அண்ட் அந்த டீம் பிளேயர்களும் வந்துட்டு பெர்ஃபெக்டாக இருக்காங்க. கிளாசன் கொஞ்சம் ஜர்க்காக வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அபிஷேக் சர்மா ஹெட்டெல்லாம் வந்துட்டு பிரித்து எடுத்துருவாங்களாமா. ஓகேவா?
ஓகே, அதாவது ப்ரெடிக்ஷன் வந்துட்டு ஷார்ட்டாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அபிஷேக் சர்மா ஹெட் வந்துட்டு பிரதானமாக இருக்காங்களாமா. இவங்க வந்துட்டு பவர் பிளே, அதாவது 6 ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள 50 ரன் அடிச்சிட்டாங்கன்னா, அதாவது பவர் பிளேல 50 ரன் அடிச்சிட்டாங்கன்னா SRH win பண்ணிடுவாங்களாமா. பவர் பிளேல 50 ரன் அடிக்கலன்னு வைங்களா 6 ஓவருக்கு அவங்க தோத்துருவாங்களாமா. இதாங்க ப்ரெடிக்ஷனு. வேற ஏதாவது ஃபார்முலா இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க. சிவம் துபே வந்துட்டு ஒரு 50 ரன் அடிக்கணும். ஏன்னா அவர் ஒரு ஆள் தான் பக்காவாக இருக்காரு. பத்ரனாவே மிகப்பெரிய பகையில் இருக்காரு. ஏன்னா சிஎஸ்கே கேப்டனே மிகப்பெரிய லெவலில் பகையில் இருக்காங்க. தோனி முன்னாடி வந்து இறங்கினார்னா கேமை மாற்றுவாருங்க. ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு பக்காவாக இருக்கு. ஒரு 10 பால் ஃபேஸ் பண்ணாருன்னா 30 ரன் அடிப்பாராமா. ஆனாலுமே வா தலை அப்படி அடித்தாலும் போ தலை அந்த மாதிரி போக்கத்து பண்ணி விட்டுருவாங்களாமா SRH. எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்துட்டு சண்டே மிகப்பெரிய பவர்ஃபுல்லுங்க. நமக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் சென்னையில் நடக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஜாதகம் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக இருக்காமா. ப்ரெடிக்ஷன் மிஸ் ஆகாதாமா. அதாவது அந்த தியரி படி SRH win பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த தியரி மாறினா CSK win பண்ண வாய்ப்பு இருக்காமா. ஓகேவா, இதுதாங்க ப்ரெடிக்ஷன். இந்த ப்ரெடிக்ஷன் மாறுச்சுன்னா இதுதான் என்னோட கடைசி வீடியோன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா, பட் பாயிண்ட் டேபிளை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கேவும் எஸ்ஆர்ஹெச்சும் வந்துட்டு நெட் ரன் ரேட், அதாவது என்னங்க சொல்றது, சரிசமமாக இருக்காங்க. ஒரு 100 பாயிண்ட் அதிகமாக இருக்காங்கன்னு வைங்களேன். நம்ம வின் பண்ணிட்டோம்னா டேரெக்டாக 3வது பிளேஸ் போயிடுவோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. போயிடுவோமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. தோத்துட்டோம்னா வெளியே போயிடுவோம். ஓகேவா?